Welcome to cook with Amma channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான ஒரு லஞ்ச் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியும் கூட, ஆனால் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபியும் கூட. நீங்கள் கட்டாயம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுருக்கிறேன். கடாய் நல்லா சூடானதும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் லைட்டாக சூடாகட்டும். இதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் ஒன்று தேவை. அது என்னென்னா பரோட்டா. பரோட்டா வந்து நான் ரெடிமேட் பரோட்டா தான் வாங்கியிருக்கிறேன். வாங்கி ரெண்டு பரோட்டா நல்லா தோசைக்கல்ல சுட்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஆயில் நல்லா சூடானா சூடானதும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு எப்போவுமே லஞ்ச் பாக்ஸில் கொஞ்சம் நெய் சேர்த்து நம்ம ஃபுட்டு கொடுக்கும்போது ரொம்ப நல்லதுங்க. இப்போது பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். அதாவது நெய் வந்து நல்ல குழந்தைங்களுக்கு மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. எப்போவுமே அவங்க ஒரு சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இந்த நெய் வந்து நம்ம சேர்த்து லஞ்ச் கொடுக்குறது நல்லது. பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வெங்காயத்துக்கு அளவாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. அதாவது பரோட்டா வச்சு என்ன லஞ்சு பண்ண போகிறோம் அப்படின்னா ரைஸும் கூடவே எடுத்து ஒரு தட்டை ஆற வச்சுருக்குறேங்க. ரைஸும் சேர்த்து பரோட்டாவும் சேர்த்து தான் டிஃப்ரெண்ட்டான ஒரு புரோட்டா ரைஸ் செய்ய போகிறோம். என்னடா இது புதுவிதமான ரைஸ் நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம சுட்டு வச்சுருந்த அந்த பரோட்டாவை சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களால் சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சுக்க முடியுமோ அந்த மாதிரி பிச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடு வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கிடுச்சு. வெங்காயம் கலர் மாறக்கூடாது. அந்த கண்ணாடி தன்மை வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கணும். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த ராஸ்மல் போக வதக்கி விட்டுக்கோங்க. ஹோட்டலில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரைஸ் கிடைக்காது. ஆனால் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எங்கள் அம்மா தான் பெஸ்ட்டு குக்கிங் சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக அவங்கள பாராட்டுவாங்க குழந்தைங்க. விதவிதமாக எங்கள் அம்மா லஞ்சு செஞ்சு தராங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எப்போவுமே ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஹோம்மேட் கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் கரம் மசாலா எப்படி செய்கிறதுன்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸை பாருங்கள். கூடவே காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயிலேயே இந்த மசாலா தூளை நல்லா அது வதக்கி விட்டுருங்க. ஒரு செகண்ட் அப்படி வதக்கி விட்டுட்டு நடுவில் இந்த மாதிரி ஒரு குழி மாதிரி பண்ணிவிட்டு ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு பரோட்டா எடுக்கிறீங்கன்னா ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. ரெண்டு பரோட்டாவுக்கு ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முட்டைக்கு மேலாப்பில் கொஞ்சம் மிளகு தூள் தூவி விட்டுக்கோங்க. உப்பு லேசாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு தூவி விட்டுக்கோங்க. முட்டைக்கு அளவாக தூவி விட்டுட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
எப்போவுமே உப்பு சேர்க்கும்போது கவனமாக சேர்க்கணுங்க. குழந்தைங்க சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே நம்ம கவனமாக செய்யணும். கொஞ்சம் உப்பு கூடிருச்சுனாலும் மதியானம் லன்ச் டைமில் அவங்களுக்கு தெரியாது, சாப்பிட்ருவாங்க. அந்த டைமில் அவங்க வாமிட் எடுக்கிறது, வயிறு ஏதாவது அலர்ஜி ஆகிற தன்மைலாம் இருக்கும். அதனால் எப்போவுமே குழந்தைங்க சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருங்க. இப்போ பொடி பொடியாக உதுத்து வச்சுருந்த பரோட்டாவும் சேர்த்து நல்லா கிளறி விடலாங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த முட்டையும் மற்ற தக்காளி வெங்காயம் எல்லாம் கலந்து நல்லா அந்த பரோட்டாவோட நல்லா வெந்து வரும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கை விடாமல் கிளறினீங்க அப்படின்னா இன்னுமே பொடி பொடியாக உதிர்ந்து வரும். நீங்கள் கடையில் பரோட்டா வாங்கினாலும் சரி, இல்லை வீட்டில் நீங்கள் பரோட்டா செய்தாலும் சரி, சப்போஸ் நான் வாங்கின மாதிரி ரெடிமேட் பரோட்டாவாக இருந்தாலும் சரி, எதில் வேணாலும் இந்த பரோட்டா ரைஸ் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கரண்டி வச்சு லைட்டாக அப்படி கொத்தி கொத்தி விட்டுருங்க. நல்லா ஒன்று போல் அந்த மசாலாவில் வெந்து வருங்க. இப்போ ஒரு தட்டில் ஆற வச்சுருந்த சாதத்தை சேர்த்துடலாம். நான் எப்போவுமே சாதம் வடிக்கிறது தான் பழக்கம். நீங்கள் குக்கரில் சாதம் ரெடி பண்ணி ஆற வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆற வைக்கும்போதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஆற வச்சிட்டிங்கன்னா கெட்டியாகாமல் உதிரி உதிரியாகவே இருக்கும். இப்போ பொடியாக நறுக்குனா மல்லித்தழை நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கலாங்க. மல்லித்தழையை நல்லா கழுவிட்டு, முக்கியமாக கவனிக்க வேண்டியது மல்லித்தழையில் கொஞ்சம் கூட மண் இல்லாமல் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. மேலாப்பில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு கால் மூடி எலுமிச்சை பழசாறு சேர்த்துக்கோங்க. விதை இல்லாமல் சேர்த்துட்டு நல்லா இப்போ கிளறி விட்டுருங்க. சூப்பராக அந்த பரோட்டாவும் சாதமும் கலந்து சூப்பராக பரோட்டா ரைஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. இது நீங்கள் ஹோட்டல் மெனுவிலே கிடையாது, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சாப்பாடுங்கிற வீட்டில் கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கே கூட லஞ்சுக்கு நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க. சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லி லஞ்ச் பாக்ஸு காலியாக தான் வீட்டுக்கு வரும். ஆனால் அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க, நீங்கள் செஞ்சு கொடுக்குறதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டான ஒரு ரெசிபி. நீங்கள் இன்னும் Cook with Amma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாலும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அந்த ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நல்லா அஞ்சு நிமிஷம் கிளறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுங்க. மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.